கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் மற்றும் நாகப்பட்டினம் மாவட்ட கிறிஸ்துவ ஊழியர்கள் ஐக்கியம் இணைந்து நடத்திய கிறிஸ்துமஸ் பெருவிழா நாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் தலைவர் டாக்டர். இனிகோ இருதயராஜ், நாகப்பட்டினம் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், கீழையூர் வட்டார ஆத்மா குழு தலைவர் ஆ தாமஸ் ஆல்வா எடிசன், வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா, வேளாங்கண்ணி பேரூர் செயலாளர் மரிய சார்லஸ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்றனர். விழாவில் மூன்று மதத்தின் தலைவர்கள், நாகூர் டிரஸ்டி காஜி சையது முகம்மது கலிபா, இரஜத நீலகண்ட குருக்கள், கிறிஸ்துமஸ் இறுதியாக கிறிஸ்துமஸ் சிறப்பு செய்தி பாஸ்டர் ஸ்வர்ணராஜ் அவர்கள் கூறினார். விழாவில் பாஸ்டர் ஆர்தர் செல்லராஜா, அனைத்து நாகை ஊழியர்கள் தலைவர் ஸ்டிபன், கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தின் நாகப்பட்டினம் மாவட்ட தலைவர் மாறன் மற்றும் கிறிஸ்தவ மக்கள் திரளாக விழாவில் பங்கேற்றனர். டாக்டர் பிரபு கண்ணுசாமி, மாவட்ட செய்தியாளர், நாகப்பட்டினம்.
Tamil Nadu Today Magazine Awards twenty twenty-six. Title sponsor iVision Multi-Mart Private Limited. Date announcing soon.